Vijay வந்து பாஜகன்னு சொல்ற அளவுக்குலாம் தைரியம் வந்துருச்சு அவருக்கு.
புஸ்ஸி ஆனந்த் சொல்லியிருக்காரு அதை.
அதை சொல்லுங்க ப்ரோ, தம்பி ப்ரோ, யாரை சொன்னீங்க கெட் அவுட் மோடின்னு? மோடி ஆஃபீஸ் கேட்டுருவான் போல இருக்கு. பாஸ் எஜமான், உங்களை நான் சொல்லல, பி கேர்ஃபுல். என்ன சொன்னேன்? தமிழ்நாட்டு அரசியல்ல கடந்த 2 மாதங்களுக்கு முன்னால இந்த விஜய் ஆகட்டும், அதுக்கப்புறம் என்ன கையை பிடிச்சி இழுத்தியா திமுக பத்தி,
அடிக்கிறேன்னு சொன்னீங்க, வரவே இல்லை. டாஸ்மாக் துறையில ஊழல், அதை வந்து கண்டித்து டாஸ்மாக் அலுவலகத்தை முற்றுகையிடுறாங்க பாஜகவினர், போராட்டம் நடத்துறாங்க.
அப்போ உன் மாநிலங்கள்ல பல மாநிலங்கள்ல வந்து மதுவிலக்கு கொள்கை நடைமுறையில் இருக்குது. கோவா வந்து உலக புகழ்பெற்றது மதுவுக்கு. உனக்கு கொஞ்சமாவது வெக்கப்பட.
இல்ல, மரியாதையே இல்லாம நாய் வண்டியில ஏத்துறாங்க.
ஒருவேளை அது நாய் வண்டியா இருந்திருந்தா இவர் ஏறினதுக்கு அப்புறம் நாய் எப்படி ஏத்துறது? அதுல இது குறித்து ஒருத்தருக்கு சூடு சொரணை இல்லை. இந்த பொம்பளை கையை பிடிச்சி இழுத்துறவெல்லாம் கேட்பானா? இதை எவனும் கேட்க மாட்டான். இந்த நடிகர் கேட்பாரா?
அவர் தனித்து போராடுறேன்ட்டார்.
எங்க என்ன தனித்து போறாரு? தனித்து அவர் அந்த கேஸுக்கு போடுறதுக்கே ஒரு நேரம் இருக்கான்.
இல்ல, ஒரு எதிர்கட்சியே சரியா செயல்படக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களா?
ப்ரோ, உங்களை மாதிரி ப்ரோ பாஜகவெல்லாம் நாங்கள் நிறைய பார்த்துட்டோம், இது ரொம்ப ராங் ப்ரோ. போயிட்டாரு சொல்லுங்க.
சவுத் பீட்டின் அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நான் ஃபெலிக்ஸ் இன்பஒளி. இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் திராவிட இயக்க சிந்தனையாளர், எழுத்தாளர், பேச்சாளர் திரு ve mathimaran அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
டாஸ்மாக் துறையில 1000 கோடி ஊழல் அப்படின்றத அமலாக்கத்துறை தெரிவிச்சிருக்கிறாங்க. ஆனா இன்னும் முழுமையான விசாரணை முடியல. பாஜக தரப்புல அது 40,000 கோடி ஊழலாக கூட இருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இது குறித்து சட்டமன்றத்தில் விவாதிக்கணும் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமிலாம் சொல்லி போராட்டம் பண்றாங்க. இப்படி இருக்கும்போது விஜய் ஏற்கனவே ஒரு மேடையில சொல்லியிருந்தாரு, இவங்க முடியாதுன்னு சொல்லுவாங்களாம், அவங்க இதுதான் செஞ்சாகணும்னு சொல்லுவாங்களாம், இவங்க சொல்ற மாதிரி சொல்லுவாங்களாம், அவங்களும் அடிக்கிற மாதிரி அடிப்பாங்களாம் அப்படின்னு திமுகவும் பாஜகவும் நாடகம் ஆடுறாங்க அப்படின்னு சொன்னாரு. இப்பவும் கூட தாவேக்கால இருந்து அறிக்கை வந்திருக்கு, இந்த டாஸ்மாக் விவகாரத்திலையும் ரெண்டு பேரும் நாடகம் ஆடுறாங்க அப்படின்னு சொல்லி. எப்படி பாக்குறீங்க?
விஜய் வந்து பாஜகன்னு சொல்கிற அளவுக்குலாம் தைரியம் வந்துருச்சு அவருக்கு. பாஜகன்னு சொல்லியிருப்பாரான்னு எனக்கு தெரியல. பாஜகவை கண்டிக்கிறேன் அல்லது மோடியை கண்டிக்கிறேன்லாம் அவர் சொல்கிற அளவுக்கு அதை சொல்லுங்க.
இல்ல, புஸ்ஸி ஆனந்த் சொல்லியிருக்காரு அதை.
அவர் பாஜக எதிர்ப்பை ஜாடமாடையா சொல்வார். அவர் பாஜக ஆதரவாளருங்கிறது தெரியக்கூடாது என்பதில் துணியிலே இருக்கும் அவரோட பாஜக பற்றி குறியீடுகள். நம்ம தான் பார்த்தோம்ல அந்த முதல்ல பேசுனது எதுவுமே. பாஜகவுன்னு சொல்ல முடியல, மோடின்னு சொல்ல முடியல, இந்தி திணிப்பு எதிர்ப்புன்னு சொல்ல முடியல. ஆனால் இவர் பாஜகவை எதிர்ப்பாருன்னு நம்ம நம்பணும்னா அது வேடிக்கை தானே. அதில் வந்து அவர் சொல்கிறதுல வந்து அதுக்கு முன்னால் மோடி அப்படிங்கிற விஷயம் கூட, மோடியை பற்றி பேசினாங்கல்ல, அப்போது திமுக மிக தீவிரமாக இந்திய எதிர்ப்பு பேசுச்சு. அப்புறம் அவர் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் வந்து நீங்க வந்து எங்களுக்கு கொடுக்க வேண்டிய நிதியை கொடுக்கலன்னா உங்களை கோ பேக் மோடின்னு சொன்னது, நாங்கள் கெட் அவுட் மோடின்னு சொல்லுவோம்னு சொன்னது. இவர் இந்த அண்ணாமலை ரொம்ப இழிவான வார்த்தைகள்ல உங்களுக்கு தில்லு இருந்தால் சொல்லி பாருங்களேன், கெட் அவுட் மோடின்னு சொன்னாப்புல. அது அவர்கிட்ட, வேற யாருக்கிட்ட சொல்லியிருந்தாலும் கூட கண்டுக்காம விட்டுருப்பாங்க. தில்லு இருந்தா பாருன்னா, தில்லுன்னா உன் கட்சி 2 வருஷமா இந்தியா முழுக்க அவர் இருக்க போராடாச்சு. சனாதன எதிர்ப்பில் இந்தியா அவர் தனியாளா நின்னாரு, தனியாளா நின்னாரு. அதுல வந்து அந்த நிகழ்ச்சி நடத்தின சிபிஎம் காரன் கூட அவருக்கு ஆதரவா இல்லை இந்தியா அளவுலையும் சரி, தமிழ்நாட்டில் தாமுக சாகரம் மட்டும் தெரிவிச்சாங்க. பெருமளவில் தோழமையானவர்கள் கூட ஆதரவா இல்லாத போது அவர் தனிமைப்படுத்தப்பட்டு இந்தியா முழுக்க அவருக்கு எதிராக மிக கடுமையான போராட்டத்தை நடத்தினதும், நாடாளுமன்றத்துல கூட வந்து அவருக்கு எதிராக தீர்மானம் மோடி அமித்ஷாலாம் பேசினாங்க. சில ஊர்ல காங்கிரஸ் கட்சி சட்டசபையில கூட அவருக்கு எதிராக புதிய முதலமைச்சர் தெலுங்கானா முதலமைச்சர் பேசினார்னு இந்தியாவே அவருக்கு எதிராக நின்ற போது அவர்கிட்ட கொஞ்சம் கூட பயமே இல்லாம உன்னால ஆனதை பார்த்துக்கன்ட்டார் அவரு. அவர்கிட்ட போய் உனக்கு தைரியம் இருந்தான்னு கேட்கணும், உனக்கு கொஞ்சமாவது கூச்சம் இருந்திருக்கா, ஏற்கனவே ஒரு இவ்வளோ பிரச்சனை பண்ணியிருக்காரு நம்மளுக்கு, அவர்கிட்ட போய் தைரியம் இருக்கான்னு கேட்ட உடனே இளைஞர் அணியை சேர்ந்தவங்க அன்னைக்கு சாயந்தரமே அறிவாலயத்திலே முழக்கம் போட்டாங்க கெட் அவுட் மோடின்னு. தமிழ்நாடு முழுக்க ட்ரெண்ட் ஆகி get out Modi get out மோடின்னு கடுமையா வந்து என் குருநாதன் மேல இப்ப கை வச்சு பாருங்கடா, என்னைய பாக்குறீங்களா குருநாதனை பாருங்கடா, கொண்டாந்து வடிவேல் சொல்லுவார்ல ஒரு படத்துல, இப்ப வச்சு பாருங்கன்னு குருநாதனை கொண்டாந்து மோடியை விட்டுருந்தா பேசாம விட்டுருப்பாங்க. சரமாரியா சொலண்டு அடித்து ட்ரெண்ட் ஆக்கிட்டாங்க கெட் அவுட் மோடியை. அப்போ வந்து அதை நம்ம பார்த்தோம்ல, அந்த பாதிப்பு வந்தது பாத்தீங்களா திமுக அடுத்த மிக தீவிர.
இல்ல அப்பவே விஜய் சொன்னார்ல, நடுவுல நம்ம பசங்க வந்து ஒரு சம்பவத்தை பண்ணாங்க, TVK for TN.
அதுதாங்க, அதை தான் நான் சொல்றேன். அதான் தீவிரமான இந்தி எதிர்ப்பு போராட்டத்தை திமுக பேச ஆரம்பிச்சு, அதுதான் லைம் லைட்ல எல்லா இடத்துலையும் பேச ஆரம்பிச்சு, கெட் அவுட் மோடி வேற வந்துருச்சு. இவ்வளோ தீவிரமா பிரச்சனை போய்கிட்டு இருக்கும்போது விஜய்க்கு ஒரு நெருக்கடி ஏற்படுது. அவர் என்ன பண்றாரு, நெருக்கடி என்ன, நம்ம ஏதாவது இந்த ரோல்ல பண்ணணும், நம்ம ஏதாவது சொல்லணுங்கிற நிர்பந்தம் வந்த உடனே அவர் என்ன பண்றாரு, இந்தி திணிப்பு எதிர்ப்பு, மொழி திணிப்பு எதிர்ப்புங்கிறாரு. இந்தின்னு அவர் சொல்லலை, எந்த மொழி யாருக்கு யாருக்கோ அப்படின்னு பாத்தீங்கன்னா, அப்படியே அரசியல்ல வந்து சினிமாவில கதாநாயகனா இருந்த விஜய் அரசியல்ல ஒரு வடிவேல் ரோல் தான் பண்றாரு.
எந்த மொழியை திணித்தாலும். <laughs>
யாருக்கு இந்தினே அவரால் சொல்ல முடியல, யாருக்கு யாருக்கோ அப்படிங்கிறாரு. எந்த ஊருக்கு யாருக்கு என்ன, அது யாருக்கு தெரியுமோ அவங்களுக்கு தெரியுங்கிற மாதிரி அவர் இருக்கு. ஒரு இந்தி திணிப்புன்னு கூட சொல்ல முடியல. தமிழ்நாட்டு மேல எந்த மொழி திணிக்கிறாங்க? என்ன மலையாளத்தை திணிக்கிறாங்களா, இல்ல ஒரிசா மொழி?
இல்ல மும்மொழி கொள்கையில எந்த மொழி வேணாலும் தானே சொல்றாங்க, விருப்பப்பட்ட மொழின்னு தானே சொல்றாங்க.
இல்லைங்க, நீங்க இந்தி திணிப்பு தான் பிரதானமானது. இதை சட்டை பிடிச்சி கேட்ட உடனே தான் மூணாவது நீங்க எது வேணுமாலும் படிக்கலாம்னு சொல்றாங்கிறத விட்டுருங்க. அவரால் இந்தி திணிப்பு எதிர்ப்புன்னு கூட சொல்ல முடியல, மொழி திணிப்பு அப்படின்னு. ஏன்னா நிர்பந்தம் காரணமாக அவர் பேச வேண்டிய கட்டாயம் வருது. திமுக ரோலு என்ன பண்ணுதோ அதையெல்லாம் தான் எடுத்து பேசணுங்கிறது அவர் கொடுத்துருக்கிற அஜெண்டா. அதனால என்ன பண்ண, திராவிடம் பேசுனா அதை பேசுறது, பெரியார் பேசுனா பேசுறது, இந்தி திணிப்பு மொழி பேசும்போது அதை பேசுனா இந்தின்னு பேச முடியல. அதுக்கப்புறம் இவர் துணை முதலமைச்சர் அடி கட்டி ரவுண்ட் அடிச்சு உலகம் முழுக்க ட்ரெண்ட் ஆக்கிட்டார்ல. அதான் திமுக காரர்களும் பொதுமக்களும் வந்து என்ன குருநாதா உங்களுக்கு வந்து மனுஷன் ஐட்டத்தையும் மாட்டை ஐட்டத்தையும் களைஞ்சு அடிச்சிருக்காங்கிற மாதிரி சும்மா இருந்த மோடியை கொண்டாந்து விட்டு கெட் அவுட் மோடி அடிச்சு ட்ரெண்ட் ஆகிட்ட உடனே அந்த நிர்பந்தம் வர சேர்ந்துருச்சு. அப்ப சேர்ந்து என்ன பண்றது, இந்தின்னு சொல்ல முடியல அவரால். அதுக்கப்புறம் என்ன பண்றாருன்னா, கெட் அவுட் மோடிங்கிறது ட்ரெண்ட் ஆனதுக்கு பிற்பாடு அவர் உதய் சார் பண்ணது ட்ரெண்ட் ஆன உடனே அவர் என்ன பண்றதுன்னு அவரை பார்த்து காப்பி அடிக்கிற வேலையை தான் விஜயோட வேலையா இருக்குது. அவர் என்ன பண்றாரு அதுக்கு எதாவது பண்ணணும்னு. உடனே இவர் என்ன பண்ணிட்டாரு, கெட் அவுட் மோடின்னு உதய் சார் சொன்னதுல மோடியை கட் பண்ணிட்டு கெட் அவுட் மட்டும் வைக்கிறாரு. இங்க ஹிந்தி கிடையாது, கெட் அவுட் மோடியில மோடியை கட், மொழி திணிப்பு. இந்தி திணிப்புக்கு எதிர்ப்புங்கிறதுல இந்தி இல்லை, மொழி திணிப்பு. இந்த இடத்துல கெட் அவுட் மோடியில பின்பகுதியில் இருக்கிற மோடியை கட் பண்ணிட்டு வேறு கெட் அவுட் மட்டும் போட்டு இங்க சொன்னாங்க பாத்தீங்களா. இது இந்த கோமாளித்தனம்லாம் இல்லைங்க.
இல்ல, அந்த ஒன்றிய அரசின் சட்டங்களுக்கு கெட் அவுட்.
அதுதான் சொல்றாங்க, கெட் அவுட் மோடி இவர் கொண்டு வந்த ட்ரெண்ட் மோடிக்கு எதிராக இவரால் சொல்ல முடியல. அவங்க ஆபீஸ்ல இருந்து கேட்டாங்க போல தெரியுது, மோடி ஆபீஸ்ல இருந்து, ப்ரோ தம்பி ப்ரோ யாரை சொன்னீங்க கெட் அவுட் மோடின்னு மோடி ஆபீஸ்ல இருந்து கேட்டுருவா போல இருக்கு. பாஸ் எஜமான் உங்களை நான் சொல்லல, பி கேர்ஃபுல், என்ன சொன்னேன் கெட் அவுட் மோடின்னு என்னையே சொல்லிக்கிட்டேங்கிற மாதிரி. அது கெட் அவுட் யாரை சொன்னாங்க எதை சொன்னாங்கன்னா இல்லை பார்த்தீங்களா. அப்போ அரசியல்ல ஒரு வடிவேலோட ரோலை, கோமாளித்தனமான ரோலை தான் அவர் வந்து விஜய் பண்ணிக்கிட்டே இருக்கிறார். அவரால் மோடி பாஜகன்னு அவரால் சொல்லவே முடியாது, சொல்லவும் மாட்டார் அவரு.
இல்ல, இப்ப அண்ணாமலை சொல்றாருல்ல, அதாவது விஜய் வந்து திமுகவோட பி டீம்
அதாங்க திமுகவோட பி டீம்னு விஜய் சொல்றாருல, அது உண்மை இல்லைன்னு எல்லாருக்கும் தெரியும். அதே போல் விஜய் என்ன சொல்றாரு, திமுக வந்து பாஜகவோட பி டீமுங்கிறாரு. அப்ப இவங்க ரெண்டு பேரும் நான் இதை சொல்றேன், ஸ்கிரிப்ட் தானே இவங்களுக்கெல்லாம், நான் இதை பேசுறேன் நீங்களும் பேசுங்க ப்ரோ அப்படின்னு சொல்லி பேசுறேன். நான் வந்து உங்களை வந்து திமுக பி டீம்னு சொல்றேன், நீங்க நம்மளை பி டீம்னு சொல்லிங்கன்னு இவங்க ரெண்டு பேருமே சொல்றது பொய் என்பதற்கு எதான் சாட்சி. இவரு அண்ணாமலையை அவர் பி டீமுங்கிறாரு, அவர் திமுகவோட பி டீம்னு விஜய்னு சொல்றாருன்னா ஏன் இவங்களுக்கு நிர்பந்தம் ஏற்படுதுங்கிறத நான் திரும்பவும் சொல்றேன். தமிழ்நாட்டு அரசியல்ல கடந்த 2 மாதங்களுக்கு முன்னால இந்த விஜய் ஆகட்டும், அதுக்கப்புறம் என்ன கையை பிடிச்சி இழுத்தியா, அந்த பொம்பளை கையை பிடிச்சி இழுத்தியான்னு கேட்டா ஒரு ஆள் இருக்காருல்ல, அவர் என்ன அந்த பொம்பளை கையை பிடிச்சி இழுத்தியா, ஆமா கையை பிடிச்சி இழுத்தியான்னு திருப்பி கேட்பான வடிவேல். அது மாதிரி அப்புறம் என்ன பஞ்சாயத்துல வந்த பிறகு நீ அந்த பொண்ணு எடுப்பு பிடிச்சிக்கல, நீ ஆமா எடுப்பு பிடிச்சிக்கலன்னு எல்லாம் உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு என்ன மன்னிச்சிருக்கேன் பாருல வடிவேலு, ஏன்டா செய்யறதை செஞ்சுவிட்டு எங்க வீட்டு பிள்ளையான்னு மொத்து வாங்கல. மொத்துனதுக்கு அப்புறம் கொஞ்சம் கூட சூடு சொரணை இல்லாம அதுக்கப்புறம் அடுத்த துண்டு வேஷ்டியெல்லாம் புதுசா கட்டிக்கிட்டு அந்த பிரஸ் மீட்ல சைட்ல நிக்கிறாங்களே அந்த மாதிரி அலையக்க தூக்கி வச்சுட்டு போவாங்களே அது மாதிரி அவரு இவங்க ட்ரெண்ட் தான் இருந்தது திமுக பத்தி.
அடிக்கிறேன்னு சொன்னீங்க, வரவே இல்லை.
அது மாதிரி கேட்டா ஒரு அதாவது இது குறித்து வாதிப்பதற்கு கூட லாய்க்கற்ற ஒரு நபரா இருக்கிறவங்கள மாதிரியான விஷயங்கள் தான் ட்ரெண்ட்ல மாறி மாறி அவங்க தான் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. திமுக அமைதியாக தான் இருந்தது. ஆனா திமுகவோட பிரச்சனையில வந்து இன்னைக்கு வந்து ஒன்றிய அரசு பணம் கொடுக்க முடியாதுன்னு சொன்னது, மாநில அரசு கல்விக்கு கொடுக்க முடியாதுன்னு சொன்னது, மிக தீவிரமான இந்திய வந்து திணிப்புன்னு சொன்னதுக்கு பிற்பாடு இவங்க பயங்கரமான இந்த ஸ்கிரிப்ட் ரைட்டரு வீராவேசம் பஞ்சு டைலாக் பார்ட்டிகள்ல சைலண்ட் மோட்ல போயிட்டாங்க. யாருமே வரல. ப்ரெஸ் மீட்ல பத்திரிகையாளர் அடிக்க போற மாதிரி கேட்கிற கையை பிடிச்சி இழுத்தியா பார்ட்டி சைலண்ட் ஆயிடுச்சு. அந்த பக்கத்துல அது அந்த நடிகர் அவரும் ஒன்றும் பேசல, எந்த மொழின்னே சொல்லல, யாருக்கோ அப்படின்னு பேச ஆரம்பிச்சிட்டாரு. இவரு எங்களுக்கு ஆட்சியில இருந்தோம்னா நாங்க இந்திய திணிப்போம்னு இந்திய எதிர்ப்பை திணிப்போம்னு பேசுற அளவுக்கு இவர்கள் எல்லாமே பாஜகவின் பிழைப்புவாத கைகுலிகளாக இருந்துகிட்டு திமுக எதிர்ப்பை வந்து தீவிரமா செய்யறாங்கிறது அம்பலமாயிடுச்சு. சைலண்ட் மோட்ல போனதுக்கு பிற்பாடு லைம் லைட்ல திமுக மட்டும் தனிமையா நிக்குது. ஏன்னா இந்த இந்தி திணிப்பு எதிர்ப்பை பேசுவதற்கும் ஒன்றிய அரசுக்கு எதிரான கடுமையான போரை தொடுப்பதற்கு இந்த தைரியம் யாருக்கும் தமிழ்நாட்டில் கிடையாது. அது திமுக மட்டும் இருக்கிறதுனால தான் அந்த ட்ரெண்டா இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க ஏறக்குறைய நான் தமிழ்நாடு முழுக்க பயணம் பண்ற இளைஞரணி நிகழ்ச்சி அவர் உதய் சார் எனக்கு போட்டிருக்காரு. போயிட்டு வந்து எல்லா ஊருக்கும் போற மக்கள் மத்தியில் எழுச்சியா இருக்கு இளைஞர்கள் மத்தியில. இதுல இவங்க ரெண்டு பேரும் அம்பலமாகறாங்க இந்த இந்த இந்தி விஷயத்துல பேசுறதுல. அந்த நிர்பந்தம் இருக்கு பாத்தீங்களா, எங்க பார் திமுக அதை மடைமாற்றுவதற்கு தான் இப்போ பாஜக அண்ணாமலையும் இந்த தவெக ப்ரோவும் சேர்ந்துக்கிட்டு ஒன்னா சேர்ந்து என்ன பண்றாங்க, ஒரே மாதிரி என்ன பண்றாங்க, இந்தி திணிப்பு எதிர்ப்பில் தமிழ்நாடு முழுக்க அலையா போறதுல அதை அப்படியே மாத்தி வந்து சாராய எதிர்ப்பு அப்படின்னு மாத்துறதுக்காக இதை பண்றாங்கிறதா காரணம்.
இல்ல, டாஸ்மாக் துறையில ஊழல், அதை வந்து கண்டித்து டாஸ்மாக் அலுவலகத்தை முற்றுகையிடுறாங்க பாஜகவினர், போராட்டம் நடத்துறாங்கன்னா அவங்கள வந்து வீட்டு
ஏங்க இது எல்லாமே இவங்களோட தயாரிப்பு.
இல்ல போராடுறது கூட அனுமதி இல்ல.
நான் என்ன சொல்றேன், நீங்க போராடுற அனுமதி இல்லாம போராட்டம் எப்படிங்க போற முடியும்? ஏங்க திமுகவை சேர்ந்த நான் ஒரு பாஜகவுக்கு எதிரான ஒரு போராட்டத்தை நான் அறிவிக்கிறேன். அனுமதி எனக்கு கொடுக்கலன்னா நான் போராடினாலும் என்ன போலீஸ் கைது பண்ண தான் செய்யும். எத்தனையோ திமுக ஆதரவாளர், எத்தனையோ பெரியார் இயக்கங்களுக்கான அனுமதியை காவல்துறை கொடுக்கறதே இல்லை. கோர்ட்லலாம் போய் வாங்குறாங்க. என்னமா இவங்க இறங்கி திடீர்னு போராட்டத்துக்கு வருவாங்க. இவங்க என்னன்னா இவங்க நோக்கமே அங்கே தான் திருப்பி சொல்றாங்க, இந்திய எதிர்ப்பு போராட்டம் இன்னைக்கு தீவிரமா போயிட்டு இருக்குது. பாஜகவை ஊர் மக்கள்லாம் அவ்வளவு கேவலமா பேசுறாங்க. பள்ளிக்கூட பசங்களுக்கு காசை கொடுக்க மாட்டேறாரு, 2190 கோடியை கொடுங்கன்னு முதலமைச்சர் கேட்கிறாரு, எங்க காசை கொடுங்கன்னு கேட்டா இந்த பேப்பர்ல கையெழுத்து போடு, இந்திய உங்க பசங்களுக்கு இந்திய திணிப்பு
ஆனா பாஜக கையெழுத்து வாங்குறாங்களா பசங்க கிட்ட?
இல்லைங்க 5000 கோடி அப்பதான் கொடுப்பேன்னு ஒன்றிய அமைச்சர் அவ்வளவு மோசமா பேசுறாருங்கிறது மக்கள் மத்தியில அம்பலமாயி போதுங்க. இந்த சூழல்ல வந்து மடைமாற்றுவதற்கு இவங்க என்ன பண்றாங்க, அம்பலமாகறாங்க. அதனால அவசர அவசரமா இந்த நடிகர் அவர் புரோவும் பனையூரும் இவர்கள்லாம் ஒன்னா சேர்ந்துக்கிட்டு இப்ப என்ன பண்றாங்கன்னா இதை வந்து அடுத்த கட்டமா திமுகவுக்கு எதிராக இதை மாத்துறதுக்கு தமிழ்நாட்டுல முயற்சி பண்றாங்கிறது அதுக்கு காரணம்.
இல்ல மரியாதையே இல்லாம நாய் வண்டியில ஏத்துறாங்க.
என்ன ஏங்க, அது மக்கள் போற வண்டி தானேங்க, நாய் வண்டியில் ஏத்துறாங்கன்னா இது என்ன பேச்சு இது? நாய் வண்டியில் ஏத்துறாங்கன்னா அங்க யாரோ ஒரு போலீஸ்காரர் சொன்னார்னு கேள்விப்பட்டேன் சைட்ல, அதுக்கு தான் சார் இதை கொண்டு வந்திருக்கோம், இந்த நாய் வண்டியில நான் ஏற மாட்டேன்னு ஒருத்தர் சொன்னாராம், சைட்ல இருந்து யாரோ சொன்னாங்க சார் அதுக்காக தான் சார் கொண்டாந்துருக்கோம்னு. இன்னொரு விஷயம், ஒருவேளை அது நாய் வண்டியா இருந்திருந்தா இவர் ஏறினதுக்கு அப்புறம் நாய் எப்படி ஏத்துறது, அதுல அந்த பிரச்சனை இருக்குல்ல. இதெல்லாம் ஒரு கோமாளி. இவங்க கைதாகி போறதுக்கு கூட சொகுசு கேட்குது. அப்போ மொழி போராட்டம் நடத்த திராவிட இயக்கம் திமுக என்பது தன் உயிரையே கொடுத்த அமைப்பு. தாளமுத்து நடராசனிலிருந்து அதுக்கப்புறம் வந்த 65ல இருந்து எத்தனை பேர், நூற்றுக்கணக்கான பேர் தன் உயிரையே தன் வாழ்க்கையை இழந்து இந்த போராட்டத்தை கட்டமைச்சு ஒரு மாபெரும் இயக்கம் தான் திமுகவும் திராவிட இயக்கமும். இவங்க ஒரு போராட்டத்துக்கு வந்து எனக்கு அந்த வண்டி சரியில்லை, 6 மணிக்கு மேல நான் போய் டிவி அந்த அம்மா தமிழிசை சவுந்தர் எனக்கு 6:30க்கெல்லாம் அப்போ போட்டுச்சுன்னா 7 மணிக்கு சன் டிவி நாடகம் பார்க்கணும், என்ன விட மாட்டீங்கன்னு அந்த அம்மா அந்த ஒரு பக்கம் ஃப்ளைட்டை பிடிச்சி மிஸ் பண்ணிட்டேன்னு அவரு.
ஃபிளைட்டை மிஸ் பண்ணிட்டேன்னு சொன்னார் அண்ணாமலை.
இந்த மாதிரி காரணம் சொல்றது போராட்டம்னா கைது பண்ண உள்ள வைப்பாங்களா? அப்ப என்னன்னா திமுக ஆட்சியில் நம்ம போராடுவோம், அனுமதி அவங்க கைது பண்ணுவாங்க, நான் இப்போ அந்த ஃப்ளைட் 7 மணிக்கே நான் வந்துடுறேன், இந்த போராடிட்டு வந்துட்டு சொல்லிட்டு வந்துருப்பாங்க போல இருக்கு.
கைது பண்ணவங்கள ஒழுங்கா நடத்தணும்ல.
என்ன நடத்தணும்?
பார்க்ல வைக்கிறது, மண்டபத்து வாசல்லே விட்டுறது.
ஏங்க இடம் இருந்தால் தாங்க இப்போ வைக்க முடியும். மண்டபத்தில் கல்யாணம் நடந்துக்கிட்டு இருக்குங்க, கல்யாண முகூர்த்த நாளுங்க. முந்தியெல்லாம் இடம் வந்து கொண்டு வைப்பாங்க. இப்போ கல்யாணத்துக்கு போயிட்டு இருக்கிற மக்களை கொண்டு போய் இங்கே வச்சு அந்த கல்யாணம் சீரழிஞ்சு போவாத இவங்களை கொண்டு போய் உள்ள விட்டா சும்மாவே ரோட்டில் பிரச்சனை பண்ணுறாங்க. இவன் இந்த ஒரு நல்ல காரியம் இடத்துல கொண்டு போய் இந்த பாஜக உள்ள விட்டீங்கன்னா முன்னூறு ஃப்ளோரில் விட்டு காலியாக இருக்குன்னா அந்த கல்யாண குடும்பத்தையும் எதிர்காலத்தையும் சீரழிச்சிருவாங்க இல்லை. அதனால போலீஸ் வந்து முன்னெச்சரிக்கையாக பொது இடத்துல வச்சு விட்டுருப்பாங்க. அந்த ப்ராசஸ்லாம் இவங்களுக்கு என்னன்னா அதை இஷ்யூ ஆகணும். இன்னைக்கு திமுகவோட பெரிய போராட்டங்கள் வந்து அடிச்சு தூக்குறாரு முதலமைச்சர். உங்களான என் உயிரே போனாலும் முடியாதுன்னு ஒரு பெரிய மொழி 65க்கு பிற்பாடு ஒரு மாபெரும் மொழி பேராக எம்ஜிஆர் ஆட்சியில் 80களில் கலைஞர் ஒரு போராட்டத்தை அறிவிச்சதை விட இன்னைக்கு பெரிய போராட்டம் மக்கள் மத்தியில் எழுச்சியா போய்கிட்டு இருக்கு. நேற்றெல்லாம் நான் கடைசியாக நேற்று 16ஆம் தேதி வந்து நான் இதில் பேசிட்டு வந்தேன். தருமபுரி பக்கத்தில் ஒரு கிராமத்தில் இளைஞர்கள் பூரா இளைஞர்கள், அதில் இந்த ப்ரோவோட ரசிகர்களும் இருந்தாங்க. அவங்க எல்லாரும் எமோஷனலாக கத்துறானுங்க இந்த இந்தி விஷயத்துல பேசும்போது நமக்கு ஆதரவாக. அதனால இவங்க கதை வந்து அம்பலமாகுது. திமுகவோட இந்த ஒன்றிய அரசுக்கு எதிரான இந்த போரில், மாநில உரிமைக்கான போர்ல மற்ற யாராலும் பயணிக்க முடியல. இவங்களால அம்பலமாய் செதறச்சி ஓடுறாங்கிறதுனால இவங்க திடீர்னு என்ன பண்றாங்கன்னா, அந்த அண்ணாமலைக்கு டாஸ்மாக்குங்கிறது பிரச்சனை இல்லை, அவருக்கு டாஸ்மாக விடவும் பிரச்சனையானது செந்தில் பாலாஜி. செந்தில் பாலாஜி தான் இவருக்கு டார்கெட் அண்ணாமலைக்கு. ஏன்னா அவர் சொல்லி அடிச்சார்ல போன முறை அரவக்குறிச்சியில அவுட் ஆக்கணும்ல சொல்லி அந்த ஆத்திரம் அவருக்கு தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்குது.
அரவக்குறிச்சியில.
அதனால
இல்ல அதுக்கு செந்தில் பாலாஜி சிறையில இருக்கும்போதும் கோவையில அண்ணாமலை நின்னார்ல.
அதாங்க அவருக்கு டார்கெட்டு செந்தில் பாலாஜி. நம்மளை வந்து இவ்வளோ பேசுகிறோம், ஆனால் நம்மளை ஒரு எம்எல்ஏ ஆக்காம விட்டுட்டாரு, முடியாமல் போனதுக்கு அந்த செந்தில் பாலாஜி தானே காரணம்ங்கிறதுனால தான் இந்த டாஸ்மாக் இதெல்லாம் சொல்லி அமலாக்கத்துறை திடீர்னு வந்து தமிழ்நாட்டில் 1000 கோடி ஊழல்னு அறிவிக்கிறதும், அறிவிச்சு கையோடு இவங்க போராட்டம் நடத்துறதும் எல்லாம் ஒன்றா இருக்கு. அமலாக்கத்துறை நீங்கள் சொல்லுங்க, விசாரணை அப்புறம் பார்த்துக்கலாம் என்ன தீர்ப்பு, ஒரு 1000 ஒரு 500 போடவான்னு கேட்டிருப்பாங்க இன்னைக்கு. இல்லை ஒரு போடுறத ஒரு 1000 போடுங்க, 1000 கோடி போடுங்க. அப்புறம் விஜய் ப்ரோவுக்கு ஒரு ஸ்கிரிப்டை கொடுங்க, அவர் என்னைய திமுக ஆதரவாக சொல்லிட்டோம், நான் திமுக ஆதரவு அவரை சொல்கிறேன், நம்ம கொண்டு போனோம் திமுக கார வண்டியே போதுங்கிறதுக்காக தான் சொல்கிறாங்கிறது தான் இதோட அடிப்படை.
இல்ல ஒரு எதிர்க்கட்சியே சரியா செயல்படக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களா?
எங்க இருக்கு எதிர்கட்சிங்க? என்ன விளக்கம் எதிர்கட்சி இருக்கு? என்ன எதிர்கட்சி இருக்குங்க? அவங்கவுங்க அவங்க தன்னை முன்மடிப்பு செய்யறாங்க. தமிழக மக்களுக்கு எதிரான நடவடிக்கைகளில் ஈடுபடுறவங்க என்னங்க எதிர்கட்சி? என்ன இருக்கு? அண்ணா திமுக தான் பிரதான எதிர்கட்சி. என்ன ரோல் பண்ணுது அது? நீங்க என்ன பாஜக இந்த என்ன பண்ணாங்க?
அனைத்து கட்சி கூட்டத்துக்கெல்லாம் போயிட்டாங்களா அதிமுக?
நான் 39 தொகுதிக்கு அவங்க என்னங்க எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க? 40 தொகுதி தமிழ்நாடு புதுச்சேரியோட சேர்ந்து எவ்வளவு பெரிய அவலம் அது. அது சாதாரண விஷயம் கிடையாது. அவன் குடும்ப கட்டுப்பாடு பண்ணி குழந்தைகளை குறைத்திருக்கிற நம்ம ஊரை வந்து இப்போ வந்து அவன் கூடுதலாக வந்து ஒதுக்கீடு கொடுக்க மாட்டோம், குறைப்பேங்கிறான். அங்கே நிறைய புள்ள பத்துக்கிட்டாங்கன்னு கூடுதலாக கொண்டு வராங்கிறது இது வெறும் நாடாளுமன்ற உறுப்பினர் குறைப்பு கிடையாது, பெண்கள் மீது நடத்துகிற தாக்குதல். 30-40 வருஷத்துக்கு முன்னால் தமிழ்நாட்டு பெண்களுக்கு குழந்தை பெற்றுக்கிறது மட்டும்தாங்க வேலை. அவங்க கல்யாணம் ஆகி வந்தாங்கன்னா குழந்தை பெற்றுட்டு 1 2 3 4 5 6ன்னு. அதுவும் குழந்தை பெற்றுக்கிறதுனா ஆண் குழந்தையா பெற்றுக் கொடுக்கணும், பெண் குழந்தையா பெற்றுக் கொடுக்கக்கூடாது. அப்போ முதல் குழந்தை பிறக்கும் போதே பெண் குழந்தையா பிறந்தா குடும்பமே சோகமாயிடும். அடுத்த குழந்தை அடுத்த குழந்தை அடுத்த குழந்தைன்னு பார்த்தா கடைசியா ஏதாவது ஒரு பிள்ளையாவது ஆம்பளையா பார்த்தோம்னா 8 9 10 பெற்றுக்கிட்டு இருப்பாங்க. பெண்கள் வீட்டில் வந்து அவங்க வீட்டில் ஆடு மாடு ஒரு பக்கம் குட்டி போடுதுன்னு சொன்னா பெண்கள் இங்கே வந்து குழந்தை பெற்றுக்கிட்டே இருக்கணும். அங்கே வந்து பெண் குழந்தைகள் பிறந்தா சந்தோஷப்படுவாங்க, இங்க வந்து பெண் குழந்தை பிறந்தா வருத்தப்படுவாங்கிற சூழல்ல அவ்வளவு மோசமா இருக்கும். அதை விட அவ்வளவு என்ன தெரியுங்களா, ஒரு கட்டத்துக்கு மேல அம்மாவும் கர்ப்பமா இருப்பாங்க, பொண்ணும் கர்ப்பமா இருக்கும். கல்யாணம் ஆகி அம்மா ஒரு 7வது குழந்தை கர்ப்பம் வந்தா கல்யாணம் பண்ணி கொடுத்த பொண்ணு அம்மா வீட்டுக்கு வந்திருக்கும். இதெல்லாம் எவ்வளவு, இதெல்லாம் நினைச்சு பாருங்க. நம்ம கண் முன்னால பார்த்த 30 வருஷத்துக்கு முன்னால அம்மாவும் பொண்ணும் ஒரே வீட்டுல குழந்தை பிறப்புக்காக தயாராவாங்க. பெண்களுக்கு ஒரு வேலையே கிடையாதுங்க. அப்படி இருந்த சமூகத்துக்குள்ளார சுகப்பிரசவன் வர சொல்லுவாங்க நம்மளுக்கு திண்ணையில உட்காந்துக்கிட்டு 8 9ன்னு போனோம்னா புள்ள பத்துக்கிறது சுகம் நம்ம ஊர்ல. அது எவ்வளவு பெரிய துயரம் அது. அப்படி இருந்த சூழல்ல பெண் பிள்ளைகள் வந்து குழந்தை பிறந்தாலே கள்ளிப்பால் ஊற்றி கொடுக்கறது, அப்போ பிறக்கிறதுக்கு முன்னால கருகலைப்பு செய்வதுன்னு பெண் குழந்தைகள் பிறப்பதற்கே லாய்க்கற்ற சமூகமாக இருந்த சமூகத்துல தான் பெரியார் வந்து போராடினார். அப்பா நீங்க புள்ள பத்துக்காதம்மா, உன்னை அடிமைப்படுத்துவாமா, புள்ள பத்துக்கிட்டு உன் வாழ்க்கை இருக்காது, உனக்குன்னு சாப்பாடு இருக்காது, உனக்குன்னு ஒரு பொழுதுபோக்கு இருக்காது, உனக்குன்னு ஒரு வாழ்க்கையே கிடையாது, பெத்துக்காதா பெத்துக்காதன்னு சொன்னார். அப்பதான் குடும்ப கட்டுப்பாடு உள்ள வருது. அதை தமிழ்நாடு இம்ப்ளிமெண்ட் பண்ணி திமுக இம்ப்ளிமெண்ட் பண்ணி நடைமுறைக்கு வந்ததுக்கு பிற்பாடு பெண்கள் பொதுத்தளத்துக்கு வர ஆரம்பிக்கிறாங்க. இன்னைக்கு தான் ஆண்களுக்கு இணையா வராங்க. ஆண்களை தாண்டி போவதுக்கு காரணம் என்னன்னா அவங்க குழந்தை பிறப்பு வரையறையில் கொண்டு வந்ததும், முதல் குழந்தை பெண்ணா இருந்தாலும் ஆணா இருந்தாலும் பரவாயில்லன்னு பாக்குற கண்ணோட்டம் வந்து பாத்தீங்களா. பெண் குழந்தை பிறந்தா கள்ளிப்பால் ஊத்தி கொலை பண்ற சமூகத்துல பெண் குழந்தை பிறந்தா துக்கமான சமூகத்துக்குள்ளார இன்னைக்கு முதல் குழந்தை பெண் குழந்தைன்னு ஆச்சுன்னு சொன்னா ஒட்டுமொத்த குடும்பம் அந்த குழந்தையை அப்படி தூக்கி வச்சு எங்க வீட்டுக்கு இளவரசி பிறந்திருக்கான்னு கொண்டாடுறாங்க பாத்தீங்களா. அதற்கு பின்னால் இருக்கிற திராவிட இயக்கத்தோட உழைப்பு, பெரியாரோட உழைப்பு, தலைவர் அம்பேத்கர் கொண்டு வந்த இந்து சட்ட மசோதா பிரச்சனை, இதை நம்ம நடைமுறைப்படுத்தி அவ்வளவு முற்போக்கு சமூகமா போய் குழந்தை பிறப்பே வேணாங்கிற அளவுக்கு பெண்கள் அன்னைக்கு போயிருக்கிறாங்க தமிழ்நாட்டில். அவ்வளவு அறிவார்ந்த பெண்களா போயிருக்கிறாங்கன்னா இவன் நீ புள்ள பத்துக்கல அதனாலதான் தொகுதி குறைக்கிறாங்கிறது இது திமுக எம்பிகளுக்கானது கிடையாது, நமது பெண்கள் மீது நடக்கிற வன்முறை இது. அப்புறம் குறைப்பான் இன்னும் நம்ம வந்து அப்ப என்ன பண்ணும், குடும்ப கட்டுப்பாடை இன்னும் நம்ம வந்து நடைமுறைப்படுத்தாம இருந்து இன்னும் போனோம்னா 8 அடுத்த 4 அப்படியே குறைச்சி போய் எம்பி இல்லைன்னு ஆக்கிடுவாங்களா? இது எவ்வளவு பெரிய மோசடி. சமூகத்தில் பெண்கள் மீது நடக்கிற ஒரு மிக மோசமான வன்முறையை பாஜக செய்து இது குறித்து ஒருத்தருக்கு சூடு சொரணை இல்லை. இந்த பொம்பளை கையை பிடிச்சி இழுத்துறவெல்லாம் கேட்பானா? இதை எவனும் கேட்க மாட்டான். இந்த நடிகர் கேட்பாரா?
அவர் தனித்து போராடுறேன்ட்டாரு.
எங்க என்ன தனித்து போராடுறாரு? தனித்து அவர் அந்த கேஸுக்கு போராடுறதே ஒரு நேரம் இருக்கும். என்னத்த தனித்து அந்த கேஸுக்கு அவர் தனித்து தான் போராடணும். அதுக்கு இல்லாம நம்ம தமிழ்நாட்டு மக்கள் அவர் பின்னால் கையை பிடிச்சி இழுத்த கேஸுக்கு இல்லாம தமிழ்நாட்டு மக்கள் கூட வர முடியும்? என்ன இங்க யோக்கியதை இருக்குங்கிற யாருக்கு என்ன யோக்கியதை இருக்கு? எவ்வளவு மோசமான விஷயம். திமுக தான் போடுது போராடுது. இவன் இப்போ அண்ணா திமுக என்ன பண்ணிருக்கு? அவங்க ஏன் போராட மாட்டாங்க தெரியுங்களா? அண்ணா திமுக அவங்களுக்கு லாஜிக்கா என்னன்னா, இங்க 40 தொகுதி இல்லை, 400 இருந்தாலும் நாங்கள் ஒண்ணு கூட ஜெயிக்க போறது இல்லை, பூராவும் ஸ்டாலினும் திமுக தான் ஜெயிக்க போகுது. இது 40 இருந்தான்னு எஜமான் நாங்க இனி திமுகவை வந்து தோக்கடிக்கிற மாதிரி எங்களுக்கு தெரியல, அவங்க தான் இருப்பாங்க. நீ 8ங்கிறத ஒரு 12 கூட குறைச்சிங்க, அப்படியாவது திமுக தோக்கட்டுங்கிறது தான் எடப்பாடி மற்றும் அண்ணா திமுக நிலைப்பாடு. இது மிக அவலமான மிக மோசமான ஒரு சூழல்ல தமிழ்நாடு இருக்குது. திமுக அல்லாத எதிர்கட்சிகள், திமுக எதிர்ப்பு இருக்கிற கட்சிகள் சூடு சொரணையேற்று தமிழ்நாட்டு மக்களை அள்ளி பலி கொடுத்துட்டு அவங்க வண்டி ஓட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த நேரத்தில் நீ சாராய கடை எதிர்ப்பான போராட்டத்தை ஆர்கனைஸ் பண்ணி பேசுறேன்னா எவ்வளவு சதியும் எவ்வளவு பின்புலமும் இருக்கும்.
இது சாதாரணம் கிடையாதுங்க. இது இன்றைக்கு கிடையாது, இது அப்படியே நடக்குதுங்க. 1938 என்ன நடந்ததோ அது அப்படியே நடக்குது இப்போவும். 1938 ராஜாஜி வந்த உடனே என்ன பண்ணார் தெரியுங்களா? சாராய கடை மூடினாரு. ஏன் சாராய கடையை மூடிட்டு அடுத்தது என்ன பண்ணாருன்னா 3500 நீதி கட்சி பள்ளிக்கூடங்களை மூடினாரு. ஏங்க பள்ளிக்கூடத்தை மூடுறீங்க? சாராய கடை மூடின மகானே நீங்க தானே நல்லவர். இன்னைக்கு கூட பாராட்டுறாங்க சாராய கடை மூடினதுக்காக. இவ்வளவு நல்லவராக இருக்கு, ஏங்க மூடிட்டீங்க? எல்லாம் சாராய கடை இல்ல, சாராய கடை மூடி பண்ணீங்களே எல்லாம் கொண்டாடிக்கிட்டு இருக்கும்போது பள்ளிக்கூடத்தை பண்ணார்.
கொற்ற மழையில கொடையோட போனாருலாம் சொல்றாங்க.
3500 ஆரம்ப பள்ளிக்கூடங்கள், அரசு பள்ளிக்கூடத்தை நீதி கட்சி திறந்தது. ஏங்க பள்ளிக்கூடத்தை மூடினீங்க, அது சரிதானு கேட்டா அப்போ ஒரு காரணம் சொன்னார். நான் ஏன் பள்ளிக்கூடத்தை மூடினேன்னா சாராய கடை மூடிட்டேன், அரசுக்கு வர வருமானம் குறைஞ்சு போச்சு, அதனால பள்ளிக்கூடம் நடத்துறதுக்கு எனக்கு காசு இல்லை, அதனால பள்ளிக்கூடத்தை மூடுறேன்னு சொன்னவர் தான் ராஜாஜி. நல்லா தெரிஞ்சுங்க, நாம குடிக்கிறோம் என்பதற்காக அவர் சாராய கடை மூடியில, நம்ம படிக்கிறோம் என்பதற்காக தான் அவர் சாராய கடை மூடினார். அதே வேலை தான் இன்னைக்கு பாக்குறாங்க. இந்திய எதிர்ப்பு போராட்டம் கல்விக்கான பிரச்சனை வந்துகிட்டு இருக்கு. நீ ராஜாஜி மாதிரி உடனே மதுவிலக்கு போராட்டத்தை கையில் எடுத்துக்கிறேன்னா உன் கட்சிக்காரன் பூரா ஆர்ப்பாட்டம் முடிச்சுட்டு டாஸ்மாக் முன்னால தான் நிற்கிறான். அப்போ உன் மாநிலங்கள்ல பல மாநிலங்கள்ல வந்து மதுவிலக்கு கொள்கை நடைமுறையில் இருக்குது. கோவா வந்து உலக புகழ்பெற்றது மதுவுக்கு. உனக்கு கொஞ்சமாவது வெக்கம். அப்ப என்னன்னா உன்னோட நோக்கம் வந்து இங்க தமிழக மக்களுக்கு எதிராக இருக்கிற விஷயங்கள்ல திமுக ஃபோக்கஸ் எடுக்கிறத நீங்க மடைமாற்றணுங்கிறதுக்காக அன்னைக்கு 2019 வந்து 2 நடிகர் இறக்கி விட்டீங்க. இப்ப புதுசா ஒரு நடிகரை களத்துல இறக்கி விட்டுறீங்க. நீங்க எவ்வளவு பேர் இறக்குனாலும் நடக்காது. மக்கள் இப்ப தெளிவா இருக்கு.
பாஜக தான் ஸ்கிரிப்ட் குடுக்குறாங்க விஜய்க்கு அப்படின்னு சொல்றீங்க. ஆனா விஜய் வந்து இந்த சிறுபான்மை ஆதரவுலலாம் ரொம்ப தீவிரமா இருக்காரு. இப்ப கூட ரம்ஜான் நோன்பு திறப்பு நிகழ்ச்சியெல்லாம் கலந்துக்கிட்டாரு.
நோம்பு.
அது இஸ்லாமியர் உடையிலேயே போய் கலந்துக்கிட்டாரு.
ஆமா, குல்லா.
அந்த ஃபாஸ்டிங் திறக்கும்போது சாப்பிடுவாங்களே தவிர யாரும் அந்த தொழுகையெல்லாம் பண்ண மாட்டாங்க அரசியல்வாதிகள்.
ஆமா,
ஆனா விஜய் வந்து அந்த தொழுகையிலும் கலந்துக்கிட்டாரு.
அது ஸ்கிரிப்ட்ல இருக்கு, அவரோட ஸ்கிரிப்ட்ல இருக்கு. அதனால அவர் தொழுகையும் சேர்த்து பண்ணியிருக்காரு. அவர் முஸ்லீமுக்கு குல்லா போடுறான்னு பாக்குறாரு. ஆனா முஸ்லீம்கள் அதை நம்ப மாட்டாங்க. தமிழ்நாட்டில் மிக மோசமாக இந்த பீஸ்ட்னு ஒரு படத்துல இஸ்லாமியர்களை தேச விரோதிகளாக மிக கொடூரமானவர்களாக காட்டின நபர் தான் இவர். நீங்க வந்து தொப்பி போடுறியா? அதற்கு முன்னால துப்பாக்கின்னு ஒரு படம். அதாவது மணிரத்னம் தான் முதல் முதல்ல இஸ்லாமிய வெறுப்பை துவக்கி வைக்கிறார் ரோஜா படத்துல. அவர் தான் முதல்ல அதை பண்றாரு. அவரையே யோக்கியனா மாத்துறதுக்கு தமிழ் சினிமாவில் நிறைய பேர் வந்துட்டாங்க, நிறைய பேர் படம் எடுத்துட்டாங்க முஸ்லீம் எதிர்ப்பு. கடைசியா அவரையே யோக்கியமா மாத்துற மாதிரி இந்த விஜயோட துப்பாக்கி படம். இந்த துப்பாக்கி படம்லாம் பார்த்து அவ்வளவு ஆத்திரம் எனக்கு. அப்ப அவ்வளவு மோசமா பார்த்தீங்கன்னா இவர் கூட இருக்கிறதுல எல்லா மதத்துக்கார சீக்கியர் உட்பட இருக்காங்க. நல்லவனா முஸ்லீம் தீவிரவாதிகளை வேட்டையாடுறதுல சீக்கியர் இருக்காங்க, கிறிஸ்துவர் இருக்காங்க, இந்துக்கள் இருக்காங்க, எல்லா மத நிலருக்கும் ஒன்னா சேர்ந்து முஸ்லீம்கள் தேச விரோதிகள்னு சொல்லி முஸ்லீம் தான் அந்த நாட்டுக்கு கெடுதல் பண்றவன்னு துப்பாக்கின்னு ஒரு படம் எடுக்கிறாருங்க. அந்த படத்தை இப்பவும் பாருங்க, கிடையாதுங்க.
இல்ல அதுல இஸ்லாமியர் இருந்தாங்களே. அந்த
ஆனா அந்த வில்லன்ல பூரா வில்லன்லையும் பார்த்தீங்கன்னா அதுல இஸ்லாமியர் மட்டும்தான் வில்லன், வேற மதத்துக்காரங்க வில்லனே கிடையாது அதுல. இது எவ்வளவு மோசடியானது அது.
பாப்பா அந்த மணிரத்னம் எடுத்த அந்த மோசமான படத்துல கூட எல்லா மதத்தையும் ஒன்னா சேர்ந்துக்கிட்டு முஸ்லீம் எதிர்க்கிற மாதிரி கூட காட்டல.
இல்ல அந்த நேரத்துல அதுக்கு மன்னிப்பு கேட்டாரு.
மன்னிப்புக்கு எங்க கேட்டாரு? போற
இல்ல அதுக்கு முன்னாடி அவர் இஸ்லாமியராவே நடிச்சிருக்காரு.
எங்க இஸ்லாமியர் கஞ்சி குடிச்சாரு, நடிச்சாரு. வேலூர் இப்ராஹிம் தான் முஸ்லீமு, அதுக்கு என்ன பண்ண சொல்றீங்க? பிரச்சனை என்னன்னாங்க, முஸ்லீமா படத்துல நடிச்சாரா நடிக்கலையா அதெல்லாம் பிரச்சனை இல்லை. இஸ்லாமியர் குறித்து நீ ஆதரவா கருத்து சொல்லணும்னு நம்ம யார்ட்டையும் கேட்கல. முஸ்லீம் பார்த்து நியாயத்தை நீங்க சொல்லு, முஸ்லீமுக்கு எதிராக நீ ஏன் பொய் சொல்ற? இருந்தா சொல்லு. நீ என்ன சொல்ற? இருக்கிற உண்மையை வேணுமா சொல்லு, எதிராக இருந்தாலும் ஆதரவா இருந்தாலும்.
இல்ல ஆனா ரெட் ஜெயண்ட் பிலிம்ஸ்ல வர்றதெல்லாம் வந்து சரியா இருக்கா?
இது படம் ரிலீஸ் பண்ற உரிமை எடுக்கிறாங்க. நீங்க படம் எடுத்தவங்கள தான் நீங்க கேட்கணும். ஒரு படம் நல்லா இருந்ததுன்னா ரெட் ஜெயிண்ட் ரிலீஸ் செய்த மிக சிறந்த படம் யாருன்னு சொல்றது இல்லைல்ல. நீங்க சொல்றீங்களா? படம் ஓஹோன்னு ஓடுது, நல்லா இருக்குதுன்றாங்க. இந்த படத்தை நல்லா இருப்பதற்கு காரணம் ரெட் ஜெயின்ஸ் தான் சொல்றீங்களா அவனாவது? அப்போ உங்களுக்கு காழ்ப்புணர்ச்சி இருக்குது. அப்ப என்ன பண்றீங்கன்னா, குற்றவாளியை தப்ப வைப்பதற்கு எப்போதும் திமுக காரனை பயன்படுத்துற மாதிரி ரெட் ஜெயண்ட் நிறுவனத்தை நீங்க திமுக அடையாளமா பாக்குறீங்க. படம் நல்ல படம் வந்து ஓஹோன்னு ஓடும்போது அதுக்கு ரெட் ஜெயிண்ட் ரிலீஸ் காரணம் சொல்றது இல்லை. ஒரு மோசமான படத்தை ஒரு டைரக்டர் எடுத்திருக்காரு, அது மோசமா ஒரு நடிகர் நடிச்சிருக்கிறாருன்னா அந்த படம் மக்கள் ஒரு படமா இருக்கிறத ரெட் ஜெயண்ட் ரிலீஸ் பண்ண அப்ப மட்டும் ரெட் ஜெயிண்ட் இழுத்து பேசுறதுக்குள்ளார ஒரு உள்ள அரசியல் இருக்குதுங்கிறேன். இந்த மோசடி தாங்கிறேன். இவர் அவ்வளவு மோசமா படம் எடுத்துட்டு இன்னைக்கு வந்து தொப்பி போடுறாரு முஸ்லீம்களுக்கு. இந்த தொப்பியெல்லாம் முஸ்லீம்கள் பல பேரை பார்த்துருக்குறாங்க. அதை விட மோசமா சிஏ நடைமுறை சட்டத்தை நடைமுறைப்படுத்திருக்கிற முந்தா நாள் அறிவிச்சிருக்கு. நீ நோன்பு கஞ்சி கொடுத்ததெல்லாம் இருக்கட்டும், அந்த சட்டத்தை பத்தி உன் கருத்து என்ன அதை சொல்லு. நோன்பு கஞ்சி குடிச்சிட்டு தான் சட்டத்தை நடைமுறைப்படுத்தினார் ஒரு நம்ம நாட்டு பிரதம மந்திரி. நீங்க நோன்பு கஞ்சி குடிச்சு தொப்பி போட்ட எல்லாரையும் நம்ம பார்த்துட்டோம். வாஜ்பாய் தொப்பி போட்டாரு, இந்த மோடி தொப்பி போடுறாரு. எவ்வளவு பேர் மசூதி இடித்த பல பேர்ல நோன்பு கஞ்சி கொடுத்துட்டு இஸ்லாம் ரமலான் வாழ்த்து சொல்லிட்டு போய் மசூதி இடிச்சவங்களாம் நாங்கள் பார்த்துருக்கிறோம். முஸ்லீம்களை நீ ஏமாற்ற முடியாது. நீ நேர்மையா இருந்தா இன்னைக்கு சிஏ நடைமுறை சட்டத்தை கொண்டு வந்திருக்குது. முதலமைச்சர் தேர்தல் வாக்குறுதியில் கொடுத்தாரு, சிஏ நடைமுறை சட்டத்தை நாங்கள் ஆட்சிக்கு வந்தோம்னா தமிழ்நாட்டில் நடைமுறைப்படுத்த விடமாட்டோம்னு சொன்னாரு. இன்னைக்கு தமிழ்நாட்டில் நடைமுறைப்படுத்தன்னு சொல்லியிருக்கிறார். நடைமுறைப்படுத்தல அவரு. கடாதீங்க, முடியாதீங்க. நீ ஒரு உண்மையிலும் வந்து முஸ்லீமுக்கு ஆதரவா பாஜக எதிர்ப்பு வர பேசுறீங்கல்ல, நீங்க சொல்லுங்க இந்த குடியுரிமை சட்டம் மோசமானது, தமிழ்நாட்டுக்குள்ள நடைமுறைப்படுத்தக்கூடாது, இது ஒருபோதும் ஒத்துக்க கூடாதுன்னு சொல்ல முடியுமா உங்களால? அதுதான் ரமலான் வாழ்த்து. இஸ்லாமியர் ஒரு இஸ்லாமிய அல்லாதவன் இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாக ஒரு வாழ்த்து சொல்வது என்பது என்ன தெரியுங்களா? பண்டிகை நாள்ல போய் சொல்றதுக்கு பிரியாணி சொல்லிட்டாங்க எல்லாமா சொல்லுவாங்களா? அப்படி கிடையாது. இஸ்லாமியர்கள் நெருக்கடியாகும் போது, இஸ்லாமியர்கள் தனிமைப்படுத்தப்படும் போது இஸ்லாமிய மக்கள் ஓடி போய் நிக்கணும். இஸ்லாமிய அல்லாத மக்கள் அவருக்கு போய் நிக்கிறது தான் இஸ்லாமிய ஆதரவு. சூறையாடுது இன்னைக்கு. இன்னைக்கு எவ்வளவு மோசமா போகுது. இன்னைக்கு வந்து மகாராஷ்டிரத்துல வந்து உத்தரப்பிரதேசத்துல மகாராஷ்டிரத்துல இன்னைக்கு வந்து மகாராஷ்டிரா அரசு இன்னைக்கு அறிவிச்சிருக்குதுங்க, ஹலால் ஃபுட்டை நீங்க எங்கேயும் வாங்கக்கூடாது, இறைச்சியை வந்து நீங்க வந்து முஸ்லீம் கடையில வாங்காதீங்க, இந்துக்கள் மட்டும் வாங்குவதற்கு ஒரு ஹலால் மாதிரி பேர் வச்சிருக்காங்க. என்னமோ ஜமாலாவோ குமலாவோ ஒரு பேர் வச்சிருக்காங்க. இன்னைக்கு தட்கா மீட்னு ஒன்று வச்சிருக்காங்க.
ஜட்கா மீட்டுன்னு சொல்றாங்க.
அப்படி அந்த பேர் வச்சு நீங்க கொண்டு வரணும்னு இஸ்லாமியர்களை ரவுண்டு பண்ணி இந்த நாட்டுல வாழ முடியாதவர்களா மாத்திக்கிட்டு இருக்கும்போது அதை பொறுத்து நீ இதுக்கு முன்னால் மிக தீவிரமான இஸ்லாமிய விரோதியா இருந்து சினிமா எடுத்த, இன்னைக்கு வந்து நீ வந்து இவ்வளவு நெருக்கடி இருக்கும்போது அதை பத்தி ஒரு கருத்து கூட சொல்லாம நான் அந்த படம் எடுத்ததுக்காக வருத்தம் தெரிவிச்சிருக்கலாம், அதுவும் நீ தெரிவிக்கல. அல்லது இன்னைக்கு ஒன்றிய அரசு இவ்வளவு மோசமா வந்து இஸ்லாமியர்களுக்கு எதிரான வன்முறை நடத்தும்போது அதை கண்டிச்சு பேசலாம், அதையும் பேசாம நீ நடுவுல நோம்பு கஞ்சி ஸ்கிரிப்ட் எழுதிக்கிட்டு நீங்க சொன்ன மாதிரி அங்க பிரேயரே கிடையாது, நீ ஸ்கிரிப்ட் எழுதி அதுல ஃபோர்ஸ் வேற ஃபோக்கஸ் அப்படி எப்படி அந்த துப்பாக்கி படத்தில் முஸ்லீம் அடிக்கும்போது ஒரு ஃபோக்கஸ் இருக்குமே, அந்த ஃபோக்கஸ் இங்கே முஸ்லீம் ஆதரவான ஃபோக்கஸில் கொடுக்குறாருல. இந்த நாடகம், இந்த ஸ்கிரிப்ட், இந்த திரைக்கதை வசனம்லாம் எல்லாருக்கும் தெரியும். முஸ்லீம்களை நீ ஏமாற்ற முடியாது. இன்னும் சொல்கிறேன், யாரை விடவும் முஸ்லீம் மக்கள் அரசியலாக இருக்கிறாங்க. இந்த மோடி அரசு யாராலும் ஒன்றும் செய்ய முடியாது, வீழ்த்தவே முடியாது, அதிகாரம் அவ்வளோ இருக்கிறாங்க, இவங்களை ஒன்றுமே பண்ண முடியாதுன்னு இந்தியாவின் எதிர்கட்சிகள் யாருமே போராட முடியாது, ஒன்றும் பண்ண முடியாதுன்னும் போது இந்த மோடி அரசை அசைத்தது யாரு, ஆட்டினது யாருன்னு பார்த்தீங்கன்னா முதல் முறையா இந்த மோடி அரசு ஆட்டம் கண்டது முதல்ல இஸ்லாமிய பெண்களிடம் தான். அவங்க தான் இந்தியா முழுக்க தொடர்ந்து போராடி இந்த மோடி அரசு அப்படி ஆட்டம் பண்ணவங்க அவங்க தான் முதல்ல பண்ணாங்க. அதனால உங்களை மாதிரி ப்ரோ பாஜகவெல்லாம் நாங்கள் நிறைய பார்த்துட்டோம். இது ரொம்ப ராங் ப்ரோ, போயிட்டு சொல்லுங்க.
நன்றி, உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.
மகிழ்ச்சி, நன்றி, நன்றி, வணக்கம்.